அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, IRCTCல எல்லாமே தட்கல்ல ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிருப்பீங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா சில பேர் உங்களுடைய பேரு, உங்களுடைய தகவல், ஆரிஜின் அண்ட் டெஸ்டினேஷன் போட்டு உள்ள போகும்போது டிக்கெட் இருக்கும். பட் ஆனால் நீங்க வந்து புக் பண்ணும்போது அது வந்து TAKTAL வெயிட்டிங் லிஸ்ட்ல போயிடும். அப்படி TAKTAL வெயிட்டிங் லிஸ்ட்ல போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் 60 60 ரூபா ஃபேர் பிடிச்சிக்குவாங்க. அதனால நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு 4 டிக்கெட் ஒரு பேரில் போட முடியுது அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 240 ரூபா வந்து லாஸ் ஆகும். அந்த 240 ரூபா லாஸ் ஆகாம எப்படி உங்களுடைய அந்த ஃபேரை வந்து ஃபுல் பேமெண்ட் எப்படி நம்ம அக்கௌண்ட்டுக்கே ரீக்ரெடிட் பண்ணலாம் அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் எல்லாமே அடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா book only if confirm berths are allotted அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் then லெஃப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நீங்கள் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணாலுமே சரி, கன்சிடர் ஃபார் ஆட்டோ அப்கிரேஷன் அப்படிங்கிற தகவல் வந்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா இன்கேஸ் நீங்கள் ஸ்லீப்பர் கோச் புக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சில சமயம் என்ன ஆகும் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக அப்கிரேட் ஆகி 2 டயர் ஏசியோ இல்லை 3 டயர் ஏசியோ உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்கள் எப்போ புக் பண்ணாலும் சரி கன்சிடர் ஃபார் ஆட்டோ அப்கிரேஷன் கொடுத்துக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் தட்கல்ல போட போறீங்க அப்படின்னா அது பக்கத்தில் இருக்க ஆப்ஷன் வந்து book only if confirm berths are allotted அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பேமெண்ட்டுக்கு போயிடுறீங்க. பேமெண்ட்டுக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூபிஐல பண்றீங்களா இல்லை வந்து டெபிட் கார்டு ஆர் கிரெடிட் கார்டில் பண்றீங்களா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கேட்கும். நீங்க எது ஆப்ஷன்ல வேணா போய்க்கலாம். நீங்க போய் அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அலாட் மெசேஜ் மாதிரி அது காமிச்சிரும். இன்கேஸ் நீங்க புக் பண்ணும்போது டிக்கெட் இருக்கும், நீங்க பேமெண்ட் பண்ணும்போது டிக்கெட் அது வந்து முடிஞ்சிருக்கும். அது முடிஞ்ச டைம்ல என்ன ஆப்ஷன் வரும் அப்படின்னா எஸ் ஆர் நோ அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் வரும். அதுல எஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா டிக்கெட் வந்து புக் ஆயிரும். அது வந்து வெயிட்டிங் லிஸ்ட் 40 45 அந்த டைம்ல என்ன வெயிட்டிங் லிஸ்ட் வருதோ அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு போயிடும். நோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரிவர்ஸ் ஆயிரும். அப்படியே பேமெண்ட் வந்து உங்க பேங்க் வேலெட்ல இருந்து எடுத்துக்குவாங்க. பட் ஆனால் டிக்கெட் புக் ஆகாது, ரிவர்ஸ் ஆயிரும். அந்த மாதிரி டைம்ல என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து ஃபெயில்டுல போயிடும். ஃபெயில்டுல போகும்போது உங்களுடைய அமௌண்ட் ஃபுல்லாமே உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆயிரும். அதை வந்து நீங்க வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் தட்கல்ல டிக்கெட் போடுறவங்களுக்கு. நன்றி, வணக்கம்.